வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது சௌ சௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து சௌ சௌ கூட்டு லஞ்சுக்கு செய்ய போகிறோம். ஒரு சௌ சௌ எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நறுக்கிட்டு வந்துடுறேன். மற்ற இன்க்ரீடியன்ஸும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த சௌ சௌ வந்து இப்போ நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். மேல் தோல் சீவிட்டு உள்ளே ஒரு விதைப்பகுதி இருக்கும், அதுவும் எடுத்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு இது எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காயோடு இந்த கார்லிக், பச்சை மிளகாய், சீரகத்தை போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு ஒன்றரை ஒன்றரை ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அந்த எண்ணெய் காயுது. அதில் வந்து கொஞ்சமாக ரெண்டு வெள்ளைப்பூடு பல் நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை முதல்ல போடுறேன். ரொம்ப செவக்க வறுக்கணுன்றது இல்லை, சேர்ந்து தான் வேக போகுது. சின்ன வெங்காயம் ஒரு நாலு எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை அடுத்தது போட்டுடலாம். இதையும் நல்லா ஒரு கலர் கலரிடலாம். அடுத்தது ஒரு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த கூட்டுக்கு. பாசிப்பருப்பு தவிர கடலைப்பருப்பு தேவைன்னா கடலைப்பருப்பு பிடிக்கிறவங்க கடலைப்பருப்பு போடலாம். ஆனால் கடலைப்பருப்பு நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா சோக் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் அது வந்து வேகும். அடுத்தது இந்த சௌச்சவை நறுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் இதோட போட்டுறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். அடுத்தது பெருங்காயம் சேர்த்துடலாம். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அதுக்கு அடுத்தது தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், வெள்ளைப்பூடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட ஊற்றிடலாம். ஊற்றி இது குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு அல்லது மூணு சவுண்டு வரட்டும். குக்கரில் நல்லா ஒரு மூணு சவுண்டு வர வச்சுருந்தேன். ப்ரெஷரு நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இது நல்லா ஒன் பாட் குக்கிங் மாதிரி நல்லா அழகாக சீக்கிரம் செஞ்சிடலாம். நல்லாவே வெந்திருக்கு. இதில் தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் உரு உளுந்தம்பருப்பும் போடலாம். அது நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, உளுந்து நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே கூட்டில் சேர்த்துடலாம். சுவையான சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. பரிமாறதுக்கு எடுத்து வச்சிடலாம். சௌ சௌ கூட்டு எடுத்து பரிமாறதுக்கு எடுத்து வச்சாச்சு. குழம்பு சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். சுலபமாக செய்திடலாம். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.